இப்படி தினா நாலு பல்பா திருடுனா நான் கடை இழுத்து முடிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் ஏன்டா திருட்டு போயில இங்க பாருங்க திருடுக்கடான்னு பேசாதீங்க இதெல்லாம் ஒரு திருட்டா இதோ எனக்கு சிம்பிள்க ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் செட் திருடிட்டு போயிருவியா உங்களுக்கு ஒன்னு தெரியுமா நம்ம ஊர்ல முகமுடி கொள்ள கரங்க கோயில்ல கொள்ள அடிக்கிறாங்க அங்க கொள்ள அடிக்கிறாங்க இங்க கொள்ள அடிக்கிறாங்க அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய் நாலு பேரை வர சொல்றா நானூறு பேரை வர சொல்றா

கேக்கலையா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா என்ன நீங்க ஆடி மாசம் வந்து கிராக்கி விட்டாரீங்க போடா கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய் காதுபுத்துக்கு ஐநூறு ரூபாய் சடங்குக்கு ஐநூறு

கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேட்கலையா இனிமே பயிட்டு இருக்கு இனிமே பயன்டே இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா நீ கொஞ்சம் பேசுறங்க பேசுங்க கல்யாணத்துக்கா காது குத்துக்கா

பொன்மகள் வந்தாய் என்ன ரோடி தந்தாய் என்ன நடு ரோட்டை சுத்திருக்கீங்க ஆ முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டுதல்ல போது என்ன டவுட்ரு நடு ரோட்ல நிக்கிறீங்க என்ன கேட்ட நடு ரோட்டில் நிக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்கார்ந்துக்கிறேன் என்ன உட்காந்துட்டீங்க சரி படந்துக்கிறேன் என்னாச்சு உங்களுக்கு என்னமோ ஆகிப்போயிவிட்டு போங்கடா என்னவோ ஆச்சு உங்களுக்கு நல்ல வேளை போயிட்டான் இப்ப எடுத்தாத்தான் இந்த வழியா தான் வந்தேன் எப்படியோ இங்கதான் கிடக்கணும் என்ன தேடுற ஒரு ரூபா காணும் ஒரு ரூபா காணுமா இங்க வா எப்ப காணாம போச்சு போன மாசம் ஏன் போன வருஷம் காணாம போனது இப்ப தேடக்கூடாது திரும்படா ஒரு ரூபாய எடுக்க விட மாட்டேங்கிறானுங்களே

என் திருவிளையாடலை பார் அந்த பொண்ணு சுடுகாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்னுமாறு கையால் அடிச்சா பத்தாலே கட்டகம் பாரு முன்னெல்லாம் அப்பா அம்மா பொண்ணை பார்த்து ஊரை கூட்டி விருந்து நடத்தி கல்யாணம் நடத்துவாங்க மைக் செட் வாடகைக்கு எடுப்பாங்க சீரியல் செட் வாடகைக்கு எடுப்பாங்க இப்போ அப்படியே நடக்குது கண்ட கண்ட இடத்துல பொண்ணுங்க கைய புடிச்சு எடுத்துட்டு போய் கபால் கபால் தாலி கட்டிடுறானுங்க எப்படி செட் எடுப்பானுங்க பேசாம இந்த ஊரை விட்டே போயிடலான்னு நினைக்கிறேன் இந்த வேற ஊருக்கு போனா தான் நல்லா இருந்துருவே என்ன கவுண்டர் ஜோடியா கிளம்பிட்டீங்க பிரிச்சுற இந்த ஊர்ல ஜோடியா போனா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காது நாலு பேர் நின்று பேசினா கலைச்சிருவீங்க தியேட்டருக்கு வந்தா என்ன சினிமாவுக்கு வந்தீங்களா ஹோட்டலுக்கு வந்தா என்ன சாப்பிட வந்தீங்களா மறமேறனவंना பார்த்தா என்ன மறமேறறீங்களா அப்படிம்பீங்க ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க கொஞ்சம் நாகரீக காலத்துக்கு வாங்கடா என்ன பாரு என்ன பாருன்னா ஒன்ன பார்க்கறான் கிறிக்காத அங்கேயே நின்றுவான் போடா எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஊர்கா ஜாடி தான் .")]டை வழிச்சு நக்கிட்டே போ போடா போடா ஹாய் இங்க பேக் இங்க வாங்களே இங்க வந்து பாருங்க வா வா சேக்கறோம்